بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த அந்த பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த துவாக்களை கற்றுக்கொள்வதற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் நபி அவர்கள் செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையுமே ரொம்ப மணியான பிரார்த்தனைகள், ஆழமான அர்த்தங்கள் கொண்டது. உண்மையிலேயே நாளை மறுமையில் வெற்றி பெறுவதற்குண்டான துவாக்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவனுடைய கருணையை நமக்கு காட்ட வேண்டும், அவனுடைய அருளை நமக்கு வழங்க வேண்டும். இன்னும் மேலதிகமாக அவன் நம்மை மன்னித்து விட்டான் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய ஒரு ஜெயமே. நாளை மறுமையில அல்லாஹ் வந்து நம்மளை மன்னிக்கணும். அவன் மன்னிக்கலன்னு வைங்களேன், உண்மையிலேயே பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு வேணும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு வேணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்துல ஒரு செய்தி நமக்கு சொல்லி காட்டினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது நாளை மறுமையில நீங்கள் இந்த உலகத்துல செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள், அமல்கள்லாம் இருக்கா இல்லையா, இந்த அமல்கள் இந்த வணக்க வழிபாடுகள்லாம் நாளை மறுமையில உங்களை ஒருபோதும் காப்பாத்தாது அப்படிங்கிறாங்க. நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், அமல்கள், இது எதுவுமே உங்களை நாளை மறுமையில காப்பாற்றாது. வேற என்ன காப்பாற்றும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை கருணை பார்வையால் அரவணைத்தால் தவிர, அல்லாஹ் வந்து கருணையால் என்ன செய்யணும், உங்களை மன்னிக்கணும். அவன் கருணையை உங்களுக்கு தந்தாதான் நாளை மறுமையில நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நாங்க சரி, எங்களுடைய அமல்னா ஒண்ணும் இல்லதான், அப்ப நீங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாங்க, நீங்களுமா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இல்ல நான் அப்படி கிடையாது, நான் நிறைய வணக்க வழிபாடு செய்யறேன், நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், உங்களை விட நான் அதிகமா அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், எனக்கெல்லாம் அப்படி நிலை இல்லை அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னையும் தான் நானும் தான், என்னுடைய அமலை வச்சு நாளை மறுமையில நான் ஜெயிக்க முடியாது அப்படின்னாங்க. மாறாக அல்லாஹ் அவனுடைய கருணை பார்வையால் என்னை அரவணைத்தால் தவிர நானும் ஜெயிக்க முடியாது என்று ஒரே அடி அடிச்சிட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அமல்கள் செய்ய வேண்டாமா? அமல்கள் செஞ்சு எந்த பிரயோஜனம் இல்லையா? அப்படி கிடையாது. இந்த செய்தியிலேயே ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய கருணை பார்வையால் நம்மை அரவணைத்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக நீங்க நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், நிதானமாக நடந்து கொள்ளுங்கள், உங்களால் முடிந்த நல்ல கர்மங்களை செய்யுங்கள், நற்காரியங்களை நீங்கள் செய்யுங்கள், அலட்சியமா நீங்க இருந்துராதீங்க. காலையில மாலையில அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க என்ன செய்யுங்க, செலவிடுங்கள். இப்படி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நாம அமல்கள் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அந்த அமல்கள் மூலமா அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு அவனுடைய கருணையை தருவான். ஏன்னா நாம அல்லாஹ்வுடைய தூது சொல்லி காட்டினாங்க, நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடத்தில் இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அப்ப இரக்கம் காட்டுவது ஒரு நல்ல காரியம் தானே. கஷ்டப்படக்கூடியவங்களை பார்த்து நம்ம கருணைப்பட்டு அவங்களுக்கு நம்ம உதவி செய்வது என்பது அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும், கருணை வந்து பொழியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்ப இது மாதிரி நாம விளங்கணும். என்னதான் இருந்தாலும் நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யணும், நம்மளை மன்னிக்கணும். மன்னிச்சுட்டேன்டா, உன்னை நான் மன்னிச்சுட்டேன்டா அல்லாஹ் சொன்னால் மட்டும்தான் நாளை மறுமையில ஜெயிக்க முடியும். அப்ப அந்த மறுமையை சார்ந்து இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்கன்னா ஒரு பிரார்த்தனை ஒண்ணு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க, அதான் இது ஹைலைட். தனக்கு மட்டும் கேட்கல. இப்ராஹிம் நபி என்ன கேட்கிறாங்கன்னா, அவங்களுடைய பிரார்த்தனையுடைய இந்த ஸ்டைலெல்லாம் நீங்க பாருங்களேன், சுயநலமே அதுல இருக்காது. ஒண்ணு அவங்களுக்கு கேட்பாங்க, அடுத்தது மக்களுக்கு கேட்பாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு கேட்பாங்க, அடுத்தது பாத்தீங்கன்னா சந்ததிகளுக்கு சேர்த்து கேட்பாங்க. இதான் அவங்களுடைய ஸ்டைலு. அது மாதிரி தான் என்ன கேட்கிறாங்கன்னா, இப்ராஹிம் நபி அவங்க கேட்ட அந்த துவா வந்து சூரா இப்ராஹிம்லயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். 41வது வசனம், சூரா இப்ராஹிம்ல 41வது வசனம், இப்ராஹிம் நபி செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? ரப்ப நக்ஃபிர்லி, என் இறைவனே என்னை மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக. யார் கேட்கிறா? இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க. இப்ராஹிம் நபியுடைய அந்தஸ்து சுப்ஹானல்லாஹ் நம்ம சொல்லவே தேவையில்லை. நம்ம ஒரு புக் ஒண்ணு கொடுத்திருக்கிறோம்ல, இப்ராஹிம் நபி அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபின்னு ஒரு புக்கு கொடுத்திருக்கிறோம். அதை இன்ஷா அல்லாஹ் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, முதல்ல படிச்சு முடிங்க. அதுல ஆரம்பத்திலேயே இப்ராஹிம் நபியுடைய சிறப்புகள் நம்ம தொகுத்திருக்கிறோம். எவ்வளவு சிறப்புகள் தெரியுமா? எப்படியெல்லாம் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை சிலாகித்து பேசினான் தெரியுமா? அவர் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர், அவர் சகிப்புத்தன்மை மிக்கவர், அவர் நேர்வழி பெற்றவர், அவர் வந்து இணை வைக்காதவர், இப்படி ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவ்வளவு சிறப்புகளை பெற்ற இப்ராஹிம் நபி அவங்க சொல்றாங்க, ரப்ப நக்ஃபிர்லி ஒலி வாலி தைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அதாவது தனக்கு கேட்கிறாங்க, தன்னுடைய பெற்றோருக்கு கேட்கிறாங்க, ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? என் இறைவனே, விசாரணை நடக்கும் நாளில், விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் மன்னிப்பாயாக என்று இப்ராஹிம் கேட்கிறான். சிம்பிள் பிரார்த்தனை தான். இந்த ஒரே பிரார்த்தனையில் என்ன அடங்கி இருக்கிறீங்கன்னா, ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் நாம துவா செய்யறோங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? டோட்டல் மூமின்களுக்கு சேர்த்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த அருள் இந்த துவாவில் இருக்குது. ரப்ப நகுஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவனே, விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் நீ மன்னிப்பாயா என்பதுதான் இந்த பிரார்த்தனையுடைய பொருளாக இருக்கிறது. ஆனா இப்ராஹிம் நபியை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுடைய நிலை என்னதான், அல்லாஹ் ஏத்துக்கிடல. ஆனா நமக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நம்முடைய தாய் தந்தையர்கள் ஏகத்துவத்துல இருந்தாங்கன்னு சொன்னா, ஏகத்துவத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான்னு சொன்னா, இப்படி நாம் என்ன செய்யலாம், என் பெற்றோரைக்காகவும் நாளை மறை நாம துவா செய்யலாம். அப்ப இந்த துவா நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து அடிக்கடி அல்லாஹ்ட்ட இந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். இன்னையோட எத்தனை துவா பார்த்திருக்கிறோம்? 6. நேற்று தான் 5, இன்னைக்கு 6. ஆறாவது துவா பார்த்திருக்கிறோம். முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, இந்த 6 துவாக்களை, இன்னும் சில துவாக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த துவா நான் சொல்லித்தரேன், மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. ரப்ப நகுஃபிர்லி, ரப்ப நகுஃபிர்லி, ரப்ப நகுஃபிர்லி, ரப்ப நகுஃபிர்லி ஒளி வாலிதைய, ஒளி வாலிதைய, ஒளி வாலிதைய, ஒளி வாலிதைய, ஒளில் முஃமினீன, ஒளில் முஃமினீன, ஒளில் முஃமினீன. ரப்ப நகுஃபிர்லி ஒளி வாலிதைய ஒளில் முஃமினீன. ரப்ப நகுஃபிர்லி ஒளி வாலிதைய ஒளில் முஃமினீன. ரப்ப நகுஃபிர்லி ஒளி வாலிதைய ஒளில் முஃமினீன. ஒளி வாலிதையனா பெற்றோர்கள், ஒளில் மூமினீனா இறை நம்பிக்கையாளர்கள். ரப்ப நகுஃபிர்லி என்னையும் மன்னிப்பாயாக, என் பெற்றோரையும் மன்னிப்பாயாக, இறை நம்பிக்கையாளர்களை மன்னிப்பாயாக. எங்க? யௌம யகூமுல் ஹிசாப். சொல்லுங்க, யௌம யகூமுல் ஹிசாப், யௌம யகூமுல் ஹிசாப், யௌம யகூமுல் ஹிசாப். விசாரணை நடைபெறும் நாளிலே, விசாரணை நடக்கும் நாளிலே என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர் மன்னிப்பாயாக என்பதுதான் அந்த துவாவுடைய சாராம்சமா இருக்குது. மீண்டும் ஒரு முறை, ரப்ப நகுஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்ப நகுஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்ப நகுஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்ப நகுஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யாராவது சொல்லலாமா? Super super.
சூப்பர். பசங்க சொல்லுங்களேன், நிறைய பிள்ளைகள் வந்திருக்கிறீங்களே, சொல்லாமா? சொல்லுங்க. ஆ ஆ ஆ யௌம யகூமுல் ஹிசாப். ஆ ஆ வலி மோமினீன. மாஷா அல்லாஹ், அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கு முன்னாடி இந்த துவா கேட்டிருந்தோமா? கேட்கல. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கேட்போமா? தெரிஞ்சுக்கிட்டுல 14வது அத்தியாயம் 41வது வசனம். இப்போ நிறைய பிரார்த்தனைகள் இருக்குது. குர்ஆன் உள்ள பிரார்த்தனைகளையே படிச்சு நம்ம கேட்கறதுக்கு நேரம் இருக்காத அளவுக்கு இருக்குது. அவ்வளோ பிரார்த்தனை இருக்குது, எக்கச்சக்கமான பிரார்த்தனை இருக்குது. ஆனா நாம என்ன செய்யறோம்? இந்த பிரார்த்தனைக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. இந்த பிரார்த்தனைகளுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. ரொம்ப கமிட்டடா அலையிறோம். தொழுது முடிச்சுட்டு உடனே எஸ்கேப் ஆயிடுறோம், உடனே போயிடுறோம். கையேந்தி பிரார்த்தனை செய்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பிரார்த்தனையில தான் ஜெயமே இருக்குது. இந்த பிரார்த்தனையுடைய இந்த வணக்கம் இருக்கா இல்லையா, இது அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறா, ரொம்ப விரும்புறான். இதுல தான் அடிமைத்தனமே விளங்குது. அடிமைத்தனமே இதுல தான் இருக்குது. இறைவா, நீ என் எஜமான், நான் உன் அடிமை, உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் கிடையாது, உன்கிட்ட தான் நான் கேட்கணும் என்று இப்படி மன்றாடி கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையில அதிக நன்மை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாக்களை என்ன செய்வோம்? மனப்பாடம் செஞ்சு அல்லாஹ்விடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். ரப்ப நகஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யக்கூமுல் ஹிசாப். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.